அம்மா உணவகம், அம்மா குடிநீர் என்று பெயர் வைப்பதற்கு பதில் அதற்கு எம்.ஜி.ஆர் பெயரை வைக்க முடியுமா என ஜெயலலிதாவிற்கு தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கேள்வி எழுப்பியுள்ளார். தேமுதிக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தேவக்கோட்டையில் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
560 கிலோமீட்டருக்கு வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும்.
அப்போது பேசிய அவர், திமுகவும் அதிமுகவும் விஷச்செடிகள் என விமர்சித்தார்.
ஆனால் ஒரு தலைவி கேட்டா வந்து கேட்டாங்கன்னா மதுரை தொகுதி மோதிரம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற்று தலைவர் கேப்டன் விஜயகாந்தை விரல் நீட்டி சொல்ல முடியுமா?
மக்களுக்காக நான் என்று கூறும் ஜெயலலிதாவிற்கு ஏழைகளின் பசி பற்றி தெரியுமா என கேள்வி எழுப்பினார். அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அம்மா உப்பு என பெயர் வைத்துள்ள ஜெயலலிதா இதற்கெல்லாம் எம்.ஜி.ஆர் பெயரை வைக்க முடியுமா என கேள்வி எழுப்பினார்.
தலைவர் வாசன் அவர்களை விரல் நீட்டி சொல்ல முடியுமா? கருத்து திணிப்பு தான். 560 கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு வந்து என்ன பண்ணி 560 கிலோமீட்டருக்கு வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும். நான் கேட்கிறேன், அம்மா அம்மா அம்மாங்கிறேன், யார் கொடுத்த அம்மா இந்த பட்டம்? நீங்களாக வைத்த அம்மா. சரி, புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் சின்னத்தை எடுத்துக்கிட்டு புரட்சித் தலைவர் குடிநீர் திட்டம் வைக்கிறீங்களா, இல்லை புரட்சித் தலைவர் உணவகம் வைக்கிறீங்களா? இல்லை இல்லை. அப்போ நான் என்ன கேட்குறேன், உங்களுடைய சின்னமான சேவல் சின்னத்தில் எனக்கு பார்க்குறேன், ரெட்டைகளை தூக்கிருங்க, எம்.ஜி.ஆர் தூக்கிருங்க, சேவல் சின்னத்தில் எனக்கு பார்ப்போம். சேவல் சின்னத்தில் தோத்துருவோம் பயமா. இப்போ மட்டும்தான் தேர்தல் நேரத்தில் முதல்ல எம்.ஜி.ஆர் போட்டணும். எம்.ஜி.ஆர் காட்டின ரெட்டை இலைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேலத்தில் தூக்கு, ரெண்டு செத்துறாங்களா தூக்கு, தருமபுரியில் ரெண்டு பேரும் செத்து தூக்கு, இப்படியா பண்ணுறது என்ன? ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் செத்துருவாங்க.